படிக்க வேண்டும். எப்படி சினிமா தயாரிப்பாளர்கள் எல்லாம் தயவு செய்து திருட்டு விசிடியில் பார்க்காதீர்கள், தியேட்டருக்கு போய் படம் பாருங்கள் என்று சொல்கிற மாதிரி நாங்கள் சொன்ன தகவல்களை மட்டும் வைத்துக்கொண்டு உங்களுக்குள் பேச வேண்டாம். அந்த புத்தகத்தில் முழுமையான வரலாறு இருக்கிறது. உங்கள் பள்ளிகளில் நூலகம் இருந்தால் சொல்லுங்கள், நூலகத்திற்கு நாங்கள் 50% விலை குறைச்சலாக புத்தகம் தர தயாராக இருக்கிறோம். இது அருள் செல்வன் சாரை கேட்காமலேயே நான் சொல்லிவிட்டேன். அவர் கொடுக்கவில்லை என்றாலும் உங்கள் பள்ளி நூலகங்களுக்கு நாங்கள் அனுப்பி தருகிறோம். அவருடைய ஆர்வம் எல்லாம் குழந்தைகளுக்கு வரலாறு தெரிய வேண்டும். வரலாறு, நம்முடைய வரலாறு தெரியாமல் நம்மை சுற்றியுள்ள நம்முடைய பெருமை தெரியவில்லை. ரொம்ப நாளாக நாங்கள் எல்லாம் கல்லூரியில் படிக்கிற வரைக்கும் சமஸ்கிருதம் முதன்மையாக இருந்தது. பழைய கல்வெட்டுக்களை பிராமி கல்வெட்டுகள் என்று சொன்னார்கள். முதன் முதலாக மாங்குளம் என்று மதுரை அருகே இருக்கிற ஊரிலே தமிழிலே ஒரு கல்வெட்டு கிடைத்ததும் அதற்கு என்ன பெயர் வைத்தார்கள் தெரியுமா? தமிழ் பிராமி. அது எப்படி தமிழ் பிராமி ஆகும், தமிழ் சமஸ்கிருதமாகும்? நாங்கள் எல்லாம் போராடி, நம்மை போன்ற மற்றவர்களெல்லாம் போராடி தமிழி என்று அதற்கு பெயர் வந்தது. பழைய கல்வெட்டுக்கள் நம்மிடத்தில் இருக்கின்றன, குகைகளில் ஓவியங்கள் இருக்கின்றன. நம்முடைய அந்த புத்தகத்தில் படித்தீர்கள் என்றால் தெரியும். வருகிற 18ஆம் தேதி பொங்கல் விழா உடுமலையில் நடக்கிறது. அதில் ஒரு கையேடு புத்தகம் கொடுக்கிறார்கள், நம் கொங்கு தேசத்தில் உள்ள முக்கிய சரித்திர சின்னங்கள் என்னென்னவென்று. அதை வாங்கி படியுங்கள், தெரிந்து கொள்ளுங்கள். உங்களுடைய நான் உங்களுக்கு கொடுப்பது ஓரளவு, நீங்களாக தெரிந்து கொள்வது, பெற்றோர்களும் தெரிந்து கொள்ள வேண்டும், ஆசிரியர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். ஒரு சின்ன கதை. நமக்கு பழங்கள் தெரியும் உங்களுக்கு. முக்கனிகள் என்னவென்று தெரியுமா? முக்கனிகள் என்ன? மா, பலா, வாழை. இது முக்கனிகள். உங்களுக்கு சென்னை பக்கங்களில் வந்தீர்கள் என்றால் தமிழ் வித்தியாசமாக இருக்கும். ஒரு நாள் ஆய்வு செய்வதற்கு ஒரு அதிகாரி வந்தார். குழந்தைகள் இடத்துல, குழந்தைகளே முக்கனிகள் யாவை? நான் சொல்றேன் நான் சொல்றேன்னு எல்லாரும் கையை தூக்குனான். இப்போ இவன் சொன்ன மாதிரி மா, பலா, வாழை தெரியும் சொல்லுன்னு சொன்னான். அவன் என்ன சொன்னான்? மாம்பழம், பலாப்பழம், வாழைப்பழம் அப்படின்னா. அவர் ஷாக் ஆயிட்டாரு. இது என்னடா தமிழ் இதுன்னு டீச்சர் கூப்பிட்டு, டீச்சர் என்ன கற்றுக் கொடுக்குறீங்க குழந்தைங்களுக்கு? சார் கரெக்டாக தான் சொல்லி கொடுத்துருக்குறேன், எல்லா பதிலும் அவங்களுக்கு தெரியும் சார். முக்கனிகள் யாவைன்னு கேட்டால் வாழைப்பழம், பயா பழம், மாம்பழம்ன்றானேன்னு கேட்டால் அதெல்லாம் அவங்க பயக்க வயக்கம் சார். நாங்கள் டீச்சருக்கே வரலடானா இல்லையா? அதனால் ஆசிரியர்களும் அந்த புத்தகத்தை படிக்கணும், மாணவர்கள் படிக்கணும், படிக்காத பெற்றோருக்கு நீங்கள் படித்து காட்டணும். இதையெல்லாம் சொன்னீங்கன்னா தான் நம்ம பேசுகிற அந்த பெருமை தமிழன் என்று சொல்லடான்னு சொன்னோம் இல்லையா, அந்த தலை நிமிர்ந்து நிற்கிறதுக்கு நம்ம தமிழோட பெருமை உங்களுக்கு தெரியணும்.
கல்வெட்டுக்கள்ல தமிழ் இருக்கு, ஓவியத்துல சிறந்திருந்திருக்கிறோம், நம்ம நாகரிகத்துல சிறந்திருந்திருக்கிறோம். ஒண்ணே இல்லை, நாங்க ஆய்வு செய்ய போகும்போது பார்க்கிறோம், கல்லறைகள், இறந்து போனவர்களை புதைப்பதற்கான கல்லறைகள். இப்பெல்லாம் மின்மயானத்துக்கு போயிடுறோம். இல்லைன்னா ஒரு தடவை புதைச்ச இடத்துல 2 வருஷம் ஆயிடுச்சுன்னா அடையாளம் தெரியாம அந்த இடத்துலயே தோண்டி புதைச்சிடுறாங்க. அவங்க கல்லறைகளை முன்னோர்களை எவ்வளவு மதிச்சிருக்காங்கன்னா, 2 ரூம் கட்டியிருக்கிறாங்க பலகை கல் வச்சு. ஒரு ரூம்ல வந்து ஒரு துளை இட்டிருக்கிறாங்க. ஒவ்வொரு வருஷமும் அவங்களுக்கு சாமி கும்பிடும்போது அவங்களுக்கு பிடிச்சது எல்லாம் அந்த துளை வழியா உள்ள போட்டு அவங்கள அது சாப்பிடுவாங்கன்னு சொல்லி முன்னோர்களை மதிச்சு அதுல கலைத்திறனா அழகழகா அறைகள் கட்டி வச்சிருக்காங்க. இன்னைக்கு உடுமலைப்பேட்டை அருகே கொங்கல் நகரத்துல தமிழ்நாடு அரசு அகழ்வாராய்ச்சி பண்ணிட்டு இருக்காங்க. அந்த அகழ்வாராய்ச்சியில இந்த மாதிரியான புதைகுழிகள், இறந்தவர்களை புதைத்த இடங்கள் எல்லாம் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஒன்றும் இல்லை, நம்ம வந்து எல்லா இடத்தையும் இப்போ இன்னைக்கு கீழடியை பற்றி எல்லாரும் பெருமையாக பேசுகிறாங்க, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். கீழடி வந்து தமிழர் நாகரிகத்தை வந்து பறைசாற்றுது, கட்டடக்கலை சொல்லுதுன்னு. நம்ம ஊர் பக்கம் இருக்க பொருந்தல் அகழ்வாராய்ச்சி நடந்தது உங்களுக்கு யாருக்காவது தெரியுமா? கொடுமணல் ஈரோடு பக்கம் இருக்கிற இடத்துல அகழ்வாராய்ச்சி நடந்தது தெரியுமா? இதையெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். நாங்கள் அடுத்த முறை இந்த இளைஞர் அமைப்பு சார்பாக ஒரு கண்காட்சி நடத்துகிறோம். நம்ம கொங்கு மண்டலத்தில் எத்தகைய வரலாற்று சின்னங்கள் இருக்கின்றனங்கிறத பெரியோர்கள் இருந்து மாணவர்கள் இருந்து சின்ன குழந்தைங்கள்ல இருந்து எல்லாருமே பார்த்து தெரிஞ்சுக்கிறதுக்காக பண்ணுவோம். ஆனால் நீங்கள் எல்லாரும் இன்னைக்கு ஒரு சங்கல்பம் எடுத்துக்கணும். திருவள்ளுவர் தினம், அவர் சொன்ன ஒரு குறளை ஃபாலோ பண்ண போதும் 1330 குறளையும் ஃபாலோ பண்ண மாதிரி. பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும், எல்லா உயிரும் சமம். படைப்புல அத்தனை பேரும் சமம், என்ன தொழில் செய்தாலும் சமம்.